நம்மளுடைய நோக்கம் சரியா இருந்தால் நம்மளுடைய ரிசல்ட்டும் சரியா இருக்கும். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, காசி ஊருக்கு அந்த காலத்தில் ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ஒரு பேர் இருந்தது. என்னன்னா, அன்னதானத்துக்கு காசிக்கு நிகர் காசி தான், அதுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. அறுசுவை உணவு சொல்லுவாங்க. எல்லா சாப்பாடும் கிடைக்குமா, என்ன பண்ணாலும் சாப்பாடு கிடைக்குமா, அவ்வளோ அருமையான ஒரு ஊர். இது உலகம் ஃபுல்லாக ஃபேமஸாக. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். வேதங்களை தொகுத்து வழங்கின வேத வியாசர், மகாபாரதம் பாகவதத்தை எழுதுனது அவர் தான். அவர் என்ன பண்றாருன்னா, அவர் சிஷ்யர்களோட இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்படி என்ன இருக்கு காசியில, நம்ம போய் பார்த்துடலாம், அப்படி ஸ்பெஷலா என்ன காசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். அவங்க சிஷ்யர்களுக்கு குதூகலம் ஆயிடுது, நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றோம், காசிக்கு போய் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபுட்டு சாப்பிட்டு ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. ஒரு மதியம் மேலே வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்காக சரி நம்ம அவங்களும் பிக்ஷத்தை தான் சாப்பிடுவாங்க. போய் சாப்பிடலாம்னு ஆளாளுக்கு தனியாக பிரிஞ்சு போகிறாங்க. பிரிஞ்சு போனால் அன்றைக்கி சாப்பாடு கிடைக்கல. ஒரு வேளை இன்னைக்கு சாப்பாடு கிடைக்காத நாள் போல் சரி நாளைக்கு போய் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் அப்படியே கம்முன்னு படுத்துறாங்க. மறுநாள் எந்திரிச்சு ஊர் ஃபுல்லாக சுற்றுறாங்க, சாப்பாடு கிடைக்கும். ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இது காசியை பற்றி வெளில வேற மாதிரி பேசுகிறாங்க, இங்கே வந்தால் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு. இதே போல் டெய்லி போகிறாங்க வராங்க போகிறாங்க வராங்க, ஒரு பொட்டு சாப்பாடு கிடைக்கல. 6 நாள் படித்து 7வது நாள் முடியல, சுத்தமாக முடியல, என்ன பண்ணுறதே தெரில. சரி இன்னைக்கு எப்படியாவது நம்ம பார்த்துடலாம், எல்லாம் போங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுட்டு பசி மயக்கம் அப்படி கண்ணை சுத்துது, தலை சுத்துது, என்னென்னவோ பண்ணுது, வயிறு புரட்டுது. அது ஒரு வீட்டு வாசல்ல வியாசர் வந்து நிற்கிறாரு. அம்மா ஏதாவது சாப்பாடு இருந்தா போடுங்க, பிக்ஷாந்தேயி அப்படின்றாரு. சொல்லும்போது அந்த வீட்டுல இருந்து எந்த சவுண்டுமே கிடையாது. இவருக்கு டென்ஷன் ஆயிடுது. இனி இந்த காசியை பத்தி நம்ம நினைச்சது தப்பு, உடனே இந்த காசி மக்களுக்கு நம்ம சாபம் கொடுக்கணும்னு கையை எடுத்துட்டு தூக்குறாரு. தூக்கும்போது ஒரு லேடி வராங்க. என்ன சாமி என்ன வேணும் அப்படின்னா, பசி தாளம் உள்ள சாப்பாடு வேணும். அவ்வளவுதானே உட்காருங்க, இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு போடுற பாக்கியம் எனக்கு அமையிட்டா உட்காருங்க அப்படின்னா. உடனே அவங்க சிஷ்யர்கள்லாம் அந்த பக்கம் வராங்க. எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக உட்காந்துடுறாங்க. உட்காரும்போது இந்த அம்மா என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் இலை பரிமாறுறாங்க. சாப்பிடுங்க அப்படின்றாங்க. சாப்பிடுங்கன்ட்டு அவர் இலையை பார்க்குறாரு. இலையில ஒண்ணுமே இல்லை. என்னடா வெறும் இலையை போட்டு சாப்பாடு சாப்பிட சொல்றாங்க. டென்ஷன் ஆயிடுது. டென்ஷன் ஆயிட்டு என்னம்மா என்ன விளையாட்டா நினைச்சிட்டியா அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்படும் போது அப்படியே லைட்டாக ஸ்மெல் வருது, அந்த சாப்பாடு ஸ்மெல் வருது. குனிஞ்சு பார்க்குறாங்க, எல்லா சாப்பாடும் பரிமாறப்பட்டிருக்கு. இவருக்கு ஆச்சரியமா போயிடுச்சு, அதிசயமா போயிடுச்சு, என்னன்னு புரியல. இருந்தாலும் அந்த இடத்துல பசி கொடுமை தாள முடியல. முதல்ல சாப்பிட்ருவோம்னு சாப்பிட ஆரம்பிச்சு சாப்பிட்டு முடிக்கிற நேரத்துல அந்த இடத்துல காசி விஸ்வநாதர் அன்னபூரணியை காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து என்ன திருப்தியா அப்படின்றாங்க. இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது இல்லை, பேச தெரியல. இறைவன் கண்ணு முன்னாடி நிற்கிறாரு, அவர்கிட்ட என்ன கேட்கறது தெரியல. அப்போ காசி விஸ்வநாதர் சொல்றாரு, காசிக்கு வந்து யாருக்குமே உணவுக்கு பஞ்சம் இல்லைன்றது உண்மை, ஆனால் அது பக்தி மார்க்கமா இருக்கணும்.
நீங்க காசிக்கு உங்க டீம் வந்ததே எதுக்கு வந்தீங்க? இது உண்மையான செக் பண்றதுக்கு வந்தீங்க. செக் பண்ண வந்ததால தான் உங்களுக்கு இந்த சோதனை, உங்களுக்கு இந்த தண்டனை. அது மாத்திரம் இல்லாமல் உங்க சிஷ்யர்கள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு வேற ஆசைப்பட்டு வந்தாங்க. அதோடைய பலன் தான் இப்போ சாப்பாடு இல்லாமல் அவஸ்தைப்பட்டீங்க. ஆனால் கடைசியில் இந்த நேரத்தில் நீங்கள் பசி, எனக்கு உணவு கிடைச்சா போதும் ஆண்டவான்னு நினைச்சீங்க பாருங்க, அதுக்காக தான் இந்த உணவு கிடைச்சது. காசியில் நீங்கள் எங்கே போனாலும் எப்பவுமே உணவு கிடைக்கும். நீங்கள் நல்ல எண்ணத்தோடு வந்தால் நல்ல விதமாக உங்களுக்கு அன்றைக்கே கிடைச்சிருக்கும். சோதனை எண்ணத்தோடு வந்ததால தான் இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய பிரச்சனை சந்திக்க வேண்டியது இருந்தது. இனி காசியோட பலன் உங்களுக்கு உண்டாகட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணார். அப்போதான் அவர் நினைச்சார வேதவியாசர், நம்ம நினைத்த எண்ணம் தவறு, எண்ணம் நம்ம நியாயமா நினைச்சிருந்தா நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் நியாயமா நடந்திருக்கும், நமக்கு சந்தோஷமும் ஆனந்தமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சாராம். அவருடைய வாழ்க்கை நமக்கு பாடம். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.